இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசி ஏசியில் ஒரு டபுள்ஸ் தான் வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். நம்ம 6 6 7 7 அப்படி 4 நாள் ட்ரை பண்ண சொல்லியிருந்தோம். எல்லாமே வந்து நமக்கு ட்ரையலில் போயிருந்தாலும் 1 1 நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? பி போர்டில் 1, சி போர்டில் 1, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசியில் நம்ம 461ன்னு கொடுத்துருந்தோம். பவரில் தான் போயிருக்கு, சரிங்களா? நேற்று நம்ம கொடுத்துருந்தோம் 5 1 1ன்னு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி 8 1 1ன்னு வந்திருக்கு. இருந்தாலும் ஏபிபிசி ஏசியில் 1 1ன்றதை நம்ம இன்றைக்கி கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு போர்டு வந்து வின் ஆகி வந்திருக்கு. மொதல் நாள் குரூப்பில் நமக்கு எல்லாமே நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 5ஆம் தேதி நம்ம இப்போ தான் 3D வாங்கினோம். அடுத்த நாள் ஜஸ்ட் மிஸ்ஸில் போணுச்சு. இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங் வந்திருக்கு. கண்டிப்பாக 1 or 2 டேஸில் ஒரு 3D நம்ம கண்டிப்பாக உட்காரும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஷேர் பண்ணியிருக்கேன் நான். ஸோ 245, 46, 47 அந்த ரேஞ்சில் அனுப்பியிருந்தேன். ஸோ அதான் உங்களுக்கு மார்க் பண்ணி அனுப்பியிருக்கேன் நான், சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா 1 1 கொடுத்துருந்தோம். கீழே பார்த்தீங்கன்னா வாய்ஸ்லேயும் கொடுத்துருந்தோம், சரிங்களா? வாய்ஸ்லேயும் வந்து டபுள்ஸ் தான் வர மாதிரி இருக்குங்க. மேலே இருக்கிறதும் கொடுத்து கீழே இருக்கிறதும் கொடுத்து கம்பேர் பண்ணி எடுத்து வச்சு பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு தெரியும், AI to KL calculations பற்றி தெரியும். நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு நம்ம நல்ல ஒரு guessing கொடுத்துட்டு நல்லா இது பண்ணியிருப்போம். அதெல்லாம் பயன்படுத்திக்காங்க. திரும்பவும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பி போர்டில் 1, சி போர்டில் 1 கொடுத்துருந்தோம். ஏபிசியில் பார்த்தீங்கன்னா 461 கொடுத்துருந்தோம். பவரில் தான் மிஸ். இருந்தாலும் நம்ம ஏபிபிசி ஏசியில் 1 1 அப்படின்ற தனியாகவே எடுத்து கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஒரே ஒரு விஷயம், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம நல்லா வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி குரூப்பில் வராதவங்க அதை என்ன ஏதுன்னு பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, thank you.